உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நிலையெல்லாம் மாறணும் அப்படிங்கிற மாரிலாம் வசனம்லாம் வரும். அவர் பாலையா கேட்பார், இளவரசியை நீ ஏன் தொட்ட அப்படின்னு கேட்பார். உடனே ஒரு மக்கள் திலகம் சொல்லுவார், தொடாமல் எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்பார். அதுபோல் சின்ன சின்ன பஞ்ச் அந்த டயலாக் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் இந்த படத்துலங்க பானுமதி அம்மாவுக்கு தோழியாக ஈவி சரோஜா வருவாங்க. ரொம்ப சின்ன ஒரு பொண்ணு, தாவணி கட்டிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. பானுமதி அம்மாவையும் பற்றியும் சொல்லணும்னா அவங்க நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே கம்பீரமாக இருக்கும். வசனம்லாம் கணீர் கணீர்னு பேசுவாங்க. அப்பப்போ பாலையாவை போட்டு காலை வாரி விடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நடிப்பாக இருக்கும். இந்த ஈவி சரோஜா அவர்களுடைய நடிப்பு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. இதுக்காக இங்கே வந்த, நான் மானை தேடி வந்தேன் அப்படின்பாரு. அப்போ தான் ஒரு அருமையான பாட்டு, வாங்க மச்சான் வாங்க உங்கள் வழியை பார்த்து போங்க, வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான் அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டுக்கு மக்கள் திலகத்தோடைய நடனம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், அந்த பாடல்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு பண்ணாங்கன்னா அந்த பாடலை மட்டும் பாருங்கள். அவர் நடனம் அந்த திரும்பி திரும்பி அந்த நடனத்தையும் அந்த பாட்டையும் கேட்கலாமான் இருக்கும். அவ்வளவு அதாவது கிட்டத்தட்ட இவ்வளவு வருஷங்கள், இந்த 70 ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் இந்த பாட்டை நம்ம இன்னும் நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அப்போ அந்த காலத்தில் அது எவ்வளோ வரவேற்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாங்க, பானுமதி அம்மாவுக்கு கொஞ்சமாக மக்கள் திலகத்து மேலே ஒரு காதல் வந்துடுது. இவர் பாலையா என்ன பண்ணுவார் அப்படின்னாங்க, மாமா முறையாகணும். அரசர்கிட்ட சொல்கிறாங்க வந்து, பொம்மி அம்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, பொம்மிக்கு வந்து செவ்வாய் தோசை இருக்குது அப்படின்பாரு ராஜா. உடனே அவர் சொல்லுவார், செவ்வாய்க்கு தானே தோசை, பொம்மிக்கு இல்லையே, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்பாரு. இல்லை இல்லை, வந்து தோசை இருக்கனால 48 நாள் வந்து கன்னி மாடத்தில் போயிட்டு விரதம் இருக்கணும், விரதம் இருந்து முடிச்சதுக்கப்புறம்தான் அந்த உனக்கு கல்யாணம் பண்ணணும், தினமும் ஒருத்தரை வந்து காவலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. அப்படி தினமும் ஒருத்தர் வந்து காவலுக்கு வந்து வந்து பார்ப்பாங்க. ஒரு நாள் காவலுக்கு மக்கள் திலகம் வராரு. மக்கள் திலகம் வரும் பொழுது பெரிய மழை பெய்யும். மதுரை வீரன் வந்து அதாவது மக்கள் திலகத்தை பார்க்கறதுக்கு பானுமதி அம்மா, அதாவது அந்த இளவரசி, அவங்க வீட்டுக்கே வருவாங்க. அதாவது என்எஸ் கிருஷ்ணா அவர் வந்து செருப்பு தைக்கிறவராக வருவாங்க இந்த படத்தில். அந்த வீட்டுக்கு இவங்க வராங்க. மதுரம் வந்து கேட்பாங்க, அவங்க இளவரசியும் தெரியாது, ரொம்ப அப்பாவே கேட்பாங்க, யார் இந்த பொம்பளை அப்படின்னு கேட்பாங்க. இவருக்கு என்எஸ் கிருஷ்ணனுக்கு வாயிலிருந்து வார்த்தை வராது.
அப்படின்பார். என்ன சத்தமாக சொல்லு, அதான் இளவரசி அப்படின்பார். ஐயோ அப்படின்பாங்க. உடனே பானுமதி அம்மா வந்து மக்கள் திலகத்தை போய் பார்ப்பாங்க. அப்போ மக்கள் திலகம், நீ எதுக்கு என்னை பார்க்க வந்த? இல்லை உங்களுக்கு இவ்வளவு காய்ச்சல் இருக்கும் பொழுது எப்படி என்னால் பார்க்காம இருக்க முடியும்? அது என்னை கட்டிக்கிறவங்களுக்கு இருக்க வேண்டிய அக்கறை, உனக்கு என்ன இந்த அக்கறை தேவையில்லைன்னுலாம் சொல்லுவார். அப்போ பானுமதி அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் விழும். அந்த கண்ணீர் இவர் மேலே பட்ட உடனே அப்போ அவரை பார்த்துட்டு, அப்போ தான் அது வரைக்கும் இவர் காதலிக்காமல் இருப்பார். அதுக்கப்புறம் இவரும் காதலிக்க ஆரம்பிச்சிருவார். ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை என்னன்னா அப்படின்னாங்க, இந்த பானுமதி அவங்களும் மக்கள் திலகமும் உள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க. யாராவது பாத்திரக்கூடாது, ஏன்னா இளவரசி இங்கே வந்து தெரிஞ்சால் நமக்கு ஆபத்துன்னு கதவை சாத்திட்டு இவங்க வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ பானுமதி அம்மா வெளியே வருவாங்க, கதவை தட்டிட்டு கதவை திறந்து வருவார். வந்த உடனே இந்த பானுமதி அம்மாவுடைய நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இவர் மாமா அப்படின்பாங்க. உடனே என்எஸ் கிருஷ்ணனுடைய இந்த ரியாக்ஷன் பார்க்கணும். ஆமாம் அப்படின்பாரு. அத்தை போயிட்டு வரேன் அத்தை அப்படின்பாங்க. உடனே இவர் சொல்லுவார், அத்தை நீ செத்த அப்படின்பாரு. அது மட்டும் இல்லாமல் இளவரசிக்கு நீ வந்து அத்தையா, நிஜமாலுமே நீ செத்த அப்படின்பாரு. அந்த இடம் ரொம்ப ரொம்ப அந்த காட்சி ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லாமல் இன்னொரு காட்சியில் வந்துங்க, எம்ஜிஆருடைய ஃப்ரெண்டு அந்த ஒருத்தர் என்ன செய்வார்னா, வீரன் என்எஸ் கிருஷ்ணன் வந்து வீரன் அடிச்சிட்டாங்க வீரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு வருவார். வீரன் அடிச்சிட்டாங்களா, யார் அடிச்சாங்க, அவன் முதுகு தோலை உரிச்சு நான் செருப்பு தைச்சிட்றேன் அப்படின்பார். ஏன்னா அவருடைய தொழில் அது, அது அவருக்கு அதை வந்து உதாரணமாக வச்சு சொல்லுவார். இப்போ இவங்க மக்கள் திலகத்துக்கும் பானுமதி அம்மாவுக்கும் காதல் வந்துடுது. காதல் வந்ததுக்கப்புறம் இவங்க டிஎஸ் பாலையாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த ராஜா ஏற்பாடு பண்ணிடுவார். கல்யாணமும் எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ பானுமதி அம்மா வந்து ஒரு கடிதம் கொடுத்து, அது என்எஸ் கிருஷ்ணன் கொடுத்து எம்ஜிஆர் கிட்ட மக்கள் திலகத்தை கொடுக்க சொல்லுவாங்க. அந்த ஒரு காட்சி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வந்து கடிதம் வந்து இளவரசி கொடுத்துருக்காங்க, நம்ம பையன்கிட்ட சொல்லக்கூடாது. அவங்க மதுரமாக சொல்லுவாங்க, ஐயோ கண்டிப்பாக சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவங்க மக்கள் திலகம் வருவார், மதுரம் சொல்லுவாங்க, ஐயோ நான் சொல்ல மாட்டாது அப்படின்பாங்க. அப்போ ஏதோ இதில் முக்கியமான விஷயம் இருக்காட்டிருக்கேன், என்ன சொல்லுங்க அப்படின்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவங்க. இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன், அப்பாவையே கேளுங்க. உடனே அப்பா என்ன பண்ணுவார், ஐயோ நானும் சொல்ல மாட்டேன். அப்போ உடனே இவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்பார். உடனே ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிருவார். இந்த மாதிரி இளவரசி லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை வாங்கிட்டு அப்போ பானுமதி அம்மாவை வந்து காப்பாற்றுறதுக்காக இவர் அரண்மனைக்கே போய் அங்கே பானுமதி அம்மாவை குதிரையில் அந்த மறுபடியும் அந்த ஒரு கிளை ஆட்டம் பிடிச்சி தொங்கி அதில் பானுமதி அம்மா வச்சு ஒரு குதிரையில் வந்து கூட்டிகிட்டு வருவார். அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னாங்க, இந்த சண்டை காட்சி அப்படின்னாவே மக்கள் திலகம் தான். அதுவும் இந்த வாள் சண்டை இருக்குது பாருங்களேன், என்ன அருமையாக இருக்குங்க. அந்த வாள் சண்டையில் வந்துங்க ஒரு கையில் வச்சு அந்த வாள் சுற்றுவார், ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றி நிற்பாங்க, நடுவில் நின்றுக்கிட்டு அப்படி அப்படி அழகாக ஸ்டைலாக திரும்பி சண்டை போடுவார். இதோட ஹைலைட் என்னன்னா, இந்த சண்டை காட்சியில் பார்த்தீங்கன்னாங்க, ரெண்டு கையிலையுமே வாள் வச்சுப்பார். ரெண்டு கையிலையும் வாள் வச்சு ரெண்டுமே சுழட்டுவார். அது ரொம்ப கஷ்டம், ரெண்டு கையிலையும் வாளை சுற்றுறதுங்கிறது. அது சர்வசாதாரணமாக செய்வார், ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சண்டையில் பானுமதி அம்மா சண்டை சூப்பராக போடுவாங்க, கத்தி சண்டை. அது ஒரு 5 பேர் முன்னால் வந்து சண்டை போட்டு வருவாங்க. அவங்கள அப்படியே பின்னோக்கி துரத்தி பானுமதி அம்மா அப்படியே சண்டை போட்டே போவாங்க. ஒரு செகண்ட், ஒரு 5-10 செகண்ட் எம்ஜிஆர் அவர்களே நின்று அந்த சண்டையை பார்த்து ரசிப்பார். அப்படி ஒரு அருமையாக இருக்கும் அந்த சண்டை காட்சி. இப்போ வந்து பானுமதி அம்மாவை வந்து இவர் கூட்டிக்கிட்டு போய் திருமணம் பண்ணிக்கிறார்.